Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை எரேமியா 11ஆம் அதிகாரத்துல 20ஆம் வசனம். சேனைகளின் கர்த்தாவே, உள்ளந்திரியங்களையும் இருதயத்தையும் சோதித்தருகிற நீதியுள்ள நியாயாதிபதியே, நீர் அவர்களுக்கு நீதியை சரி கட்டுகிறதை பார்ப்பேனாக, என் வழக்கை உமக்கு வெளிப்படுத்தி விட்டேன் என்றேன். இந்த வார்த்தையின்படி இன்றைக்கு கர்த்தர் யாரோடோ முகமுகமாய் பேசுகிறார். என்ன சொல்றாரு? முதலாவது, உன்னுடைய உள்ளந்திரியங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர் அவர்தான். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் சாதாரண நியாயாதிபதி அல்ல, பணத்துக்கு விலை போகிற நியாயாதிபதி இல்ல, அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அது மட்டுமல்ல, நீர் அவர்களுக்கு நீதியை சரி கட்டுகிறதை, யாருக்கு? உனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறவர்களுக்கு நீதியை சரி கட்டுகிறதை பார்ப்பேனாக, என் வழக்கை உமக்கு வெளிப்படுத்தி விட்டேன். அப்படின்னா என்ன? என்னுடைய காரியத்தை உமக்கு வெளிப்படுத்தி விட்டேன் என்று இங்கே அந்த ஆக்கியோன் எரேமியா அவன் கர்த்தரிடத்துல சொல்லுகிறதா இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்ற, உன்னோட பிரச்சனை என்ன நீ அவர்கிட்ட சொல்லிடு. எப்படி இந்த ஆக்கியோன் தன்னுடைய காரியங்களை தேவனிடத்தில் தெரியப்படுத்தினானோ, உன்னுடைய என்னென்ன காரியங்களுக்கு நீதி கிடைக்காம நியாயம் கிடைக்காம இருக்கிறதோ அந்த காரியங்களை கர்த்தரிடத்துல வெளிப்படுத்தும் போது நீதியுள்ள நியாயாதிபதி உனக்கு நியாயம் செய்வார். அங்க வசனம் சொல்லியிருக்கிறபடி நீர் அவர்களுக்கு நீதியை சரி கட்டுகிறதை பார்ப்பேனாக. நீங்களும் சொல்லுங்க, விசுவாசத்தோடு சொல்லுங்க, ஆண்டவரே நான் உண்மையை தான் செஞ்சேன், நீர் நீதியுள்ள நியாயாதிபதி இல்ல, எனக்கு விரோதமாய் இந்த காரியங்களை செய்கிறதுல, இந்த வழக்குல, இந்த காரியத்தை என் கர்த்தர் என் கூட இருக்கிறத, நீதியை வழங்குகிறத நான் என்னுடைய கண்கள் பார்ப்பதாக என்று ஆண்டவரிடத்துல நீங்க கேளுங்க. இந்த மனிதன் கேட்டான், அதேபடி கர்த்தர் மாற்றினார். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, என் வழக்கை உமக்கு வெளிப்படுத்தி விட்டேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய காரியங்களை கர்த்தருக்கு வெளிப்படுத்துங்க. ரெண்டாவது, ஆண்டவரே நீர் நீதியுள்ள நியாயாதிபதி என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா எங்களுடைய உள்ளந்திரியங்கள் உமக்கு மறைவானது எதுவுமே இல்லை. நீ எப்படி ஒரு ஸ்கேன்ல எல்லாமே தெரியுமோ அது போல அல்ட்ரா ஸ்கேன்ல தெரிகிறத காட்டிலும் என் கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக நம்ம எங்கேயுமே மறைய முடியாது. எல்லா சர்வமும் அவருக்கு தெரியும். அவர் சொல்றாரு, என்னுடைய உள்ளந்திரியங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் நீங்க, என்னுடைய பிரச்சனைகளை அறிந்திருக்கவங்க நீங்க, நீங்க நீதி உள்ள நியாயாதிபதி, எனக்கு நீங்க வழக்கு செய்யுங்க ஆண்டவரே, நீங்க நீதி சரி கட்டுறதை என் கண்கள் காணணும்னு சொல்லிட்டு இந்த ஆக்கியோன் ஜெபித்தது போல நம்மளும் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மளுடைய காரியத்தில் அவர் நீதி செய்கிறதை நம்மளுடைய கண்கள் கண்டு கர்த்தருக்கு நன்றி சொல்ல போகிறது நம்மளுடைய வாய். நம்ம ரெடியா இருக்கிறோமா? ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எந்தெந்த காரியங்களில் யார் யார் என்னோடு இணைந்து நீதி செய்யணும், நீதியை பார்க்கணும், கர்த்தாவே நீர் இருக்கிறீர் என்பதை நான் அறிந்து கொள்ளணும், எனக்கு மற்றவர்களுக்கு நீதி சரி கட்டுகிறது என்னுடைய கண்கள் காணணும்னு சொல்லிட்டு என்னோடு இணைந்து யார் ஆத்மாத்மாவாய் உன்னுடைய கால்களை பிடித்து கெஞ்சுகிறார்களோ, யார் யார் உம்மிடத்துல ஜெபிக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் நீ நீதியை செய்வீராக. நீர் நீதியுள்ள நியாயாதிபதி, உமக்கு மறைவானது எதுவும் இல்லை. எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற அத்தனை காரியங்களுக்கு நீர் நீதியை செய்யுங்க ஆண்டவரே, நியாயத்தை செய்யுங்க ஆண்டவரே. எங்களுடைய கண்கள் கண்டு உமக்கு நாங்கள் நன்றி சொல்ல போகிறபடியால் உமக்கு நன்றி ஏசப்பா. அப்பா, இதுவரைக்கும் விடை தெரியாத, முடிவுக்கு வராத கோர்ட் கேஸ் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே முடிவுக்கு வருவதாக ஆண்டவரே. இந்த சொந்த வாய் ஆண்டவரே, வாயை விரிவாய் திறந்து உமக்கு நன்றி சொல்ல போகிறபடியால் உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் பெரிய காரியங்களை ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நீர் செய்ய போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.